த்ரிஷா வந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் தான் கண்டிப்பாக சேருவாங்க. அப்படி வந்தாலும் வந்து தேவையில்லாமல் சிக்கல்கள்லாம் நிறையா வந்து விஜய் சாருக்கு வரும். கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் எல்லா பேரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. சமீபத்தில் கூட அவருடைய பர்த்டேக்கு விஷ் பண்ணாங்க, த பெஸ்டஸ்ட்டுன்னு ஒரு ட்வீட் போட்டாங்க. அப்போது ஒரு ஒரு நெருங்கிய நட்பு இருக்குது அப்படிங்கும்போது அந்த நட்பு வந்து பேசப்படும்.
ஆனா த்ரிஷா மேமோட ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம் ஆகுறது தான். டிவிகேல சேர்ந்தா விஜய் அவர்கள் இருப்பார்ல, அவங்க எப்படி ஆக முடியும் அது
<laughs> ஏங்க சிஎம் என்ன போஸ்ட்டு, ரயில்வேல போகிற பெர்த்தா சீட்டா அது சிஎம் சீட்டுங்கிறது?
அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்கல்ல சார். அப்போ ஸ்டார்டிங்ல இருந்து சினிமா துறைக்கு வரதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதே கனவோட அவங்க அம்மாவும் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்கல்ல.
வேற ஒரு பக்கம் என்ன பேசுவாங்க, அவங்களுக்கு உள்ள வேற இதெல்லாம் நிறைய பேர் அரசியல் சம்மந்தமாக பேசுகிறவங்க அவங்களுடைய கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கும், அது தவறுதலாக தான் பேசப்படும். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து இப்போ மனைவியும் கூட இல்லை, பசங்களும் கிடையாது, தனியாக இருக்கார். அப்பா அம்மாவும் விட்டுட்டு வந்துட்டார். இப்போ தனி ஒரு மனமாக ஒரு பெரிய பங்களால அவர் வாழ்ந்துட்டு இருக்கார்.
என்ன காரணம் சார்? சார் த்ரிஷா மேம் வந்து அரசியலுக்கு வர போறாங்கன்ற மாதிரி பேச்சு போயிட்டு இருக்கு.
வரட்டுமே, நல்ல விஷயம் தானே. ஏன்னா நடிகர் நடிகைகள் அரசியல் வருங்கிறது சாதாரண வேலை, எல்லா பேரும் அது ரொம்ப ஈஸியாக நினச்சிட்ருக்காங்க நான் நினைக்கிறேன் நான். பட்டு அது எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த சகாப்தம் முடிஞ்சிட்டு தான் நினைக்கிறேன். ஒரு நடிகர் நாடாளலாம், ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதற்கடுத்து அவர்களால் வளர்க்கப்பட்ட இரும்பு மனுஷி அப்படின்னு எடுக்கப்பட்ட ஜெயலலிதா அவர்கள், இங்கே ரெண்டு பேர்த்தோட வந்து இந்த சினிமா நடிகர் நடிகைகளுடைய சகாப்தம் முடிஞ்சிட்டு தான் நான் நினைக்கிறேன். நான் இனிமேல் யார் வந்தாலும் வரலாம், ஜஸ்ட்டு நாங்களும் அரசியலுக்கு வர்றோம் அப்படின்னு வரலாம், ஆரம்பிக்கலாம், பேசலாம். பட் இவங்கெல்லாம் மிகப்பெரிய வந்து நடிகர்களாக கேரவனில் ஏசியில் அப்படி ஒரு 5 ஸ்டார் 7 ஸ்டார் கேட்டகிரியில் இருந்து வாழ்ந்தவர்கள் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்னா அதில் ரொம்ப சிரமம். அடிக்கிற வெயில்லையும் கொழுது மழையிலையும்லாம் போய் இறங்கி சந்து பொந்து சேறு சேதில் இறங்கி வேலை செய்யணும். இவரெல்லாம் செய்வாங்களா அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய கேள்விக்குறி. த்ரிஷா வந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் தான் கண்டிப்பாக சேருவாங்க. எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா டிஎம்கேல வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு கோபாசா கொள்கை பரப்பு செயலர் போஸ்ட்டு கொடுத்தது மாதிரி டிவிகேல வந்து கொள்கை பரப்பு செயலரை வந்து த்ரிஷாவுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா அப்படி வந்தாலும் வந்து தேவையில்லாமல் சிக்கல்கள்லாம் நிறையா வந்து விஜய் சாருக்கு வரும். கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் எல்லா பேரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவங்க வந்து டிவிகே விஜய் கூட வர்றாங்களா இல்லை வேறு இதுக்குள்ளேயும் போவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் வந்து வந்தால் கண்டிப்பாக டிவிகேல தான் அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். கோபாஸாக கொடுக்குறாரா இல்லை வேறு எதுவும் போஸ்ட் கொடுக்குறான்னு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம விஜய் அவர்களுடைய கட்சியில் வந்து பெரிய அரசியல் அனுபவம் வாய்ந்தவர் நிறைய பேர் இருக்காங்கன்னா 2 பேர் தான் இருக்காங்க. ஆல்ரெடி அவரேஜாக லிஸ்ட்டில் இருக்கிறவங்க இருக்காங்க. பெரிய அளவில் அனுபவம் வாய்ந்தவர்கள் யாருமே கிடையாது. பட் அவர் பக்கத்தில் வச்சுக்கிட்டால் நல்லா தான் இருக்கும் அந்த மாதிரி அனுபவம் வாய்ந்தவர்களை. பட்டு த்ரிஷா டிவிகேல ஒருவேளை வந்து அது விஜய் வச்சுக்குவாரா வைக்க மாட்டாங்கிறது அவருடைய வந்து முடிவு தான், அது நம்ம கையில் கிடையாது. பட் எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு விஷயமாக பேசப்படும். அவருக்கு அது வந்து ஒரு பெரிய மைனஸாக தான் அமையுமே தவிர ப்ளஸ்ஸாக இருக்காது, அப்படி தான் நான் நினைக்கிறேன். பட் பார்க்கலாம், அவங்க அரசியலுக்கு வர்றாங்களா, வந்தால் எதுக்குள்ளே போகிறாங்க என்னங்கிறத பார்ப்போம். பட் மக்கள் மத்தியில் த்ரிஷாங்கிறவங்க வந்து ஒரு சினிமாவில் ஒரு ஸ்டார், ஒரு பொன்னியின் செல்வன், ஒரு குந்தவை, ஒரு தேவதை அப்படிங்கிற மாதிரி ஒரு இதான் போச்சு. இப்போ த்ரிஷாவுக்கு இருந்த பேர் வந்து டோட்டலாக தக்லைஃப் அடித்து காலி பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க இமேஜே கெட்டு போய் கிடக்கு. இப்போ வந்து அரசியலுக்கு வந்து அவங்க போய் என்ன பேசுவாங்க, என்ன பண்ணுவாங்க, இப்படிலாம் நீங்கள் கேரக்டர் பண்ணீங்க, நீங்கள் இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்களா, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் வரும். அரசியல் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால் நம்ம பார்க்கலாம் எப்படிங்கிறத, என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம் நம்ம.
டிவிக்கெல்லாம் தான் வருவாங்கன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன சார்? அடிச்சு சொல்ற மாதிரி த்ரிஷா
இல்லை என்னென்னா, அவர் விஜய் ஒரு நடிகர், அரசியல் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இவங்க ஒரு நடிகை, அவங்க 2 பேரும் சேர்ந்து நிறையா படங்கள் பண்ணியிருக்காங்க. பட் த்ரிஷாவை வேறு எந்த கட்சி கூப்பிடுவாங்க அப்படின்னா கூப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இவங்களா போய் நான் பிஜேபியில் போய் சேர்றேன், அண்ணா டிஎம்கேல போய் சேர்றேன் அப்படின்னா 10ஓட 11 தான் போகும். இப்போ நீங்கள் வையாபுரி, பாலாஜி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கமலஹாசன் கட்சியில் நிறைய பேர் இருந்தாங்க, விஜய் கட்சியில் தாடி பாலாஜி இருந்தாங்க, பிஜேபியில் குஷ்பு அவங்கெல்லாம் இருந்தாங்க. குஷ்புடவா வந்து ஒரு ஸ்பீச் பண்ணி அவங்க டிஎம்கேலேருந்து காங்கிரஸ்லேருந்து பிஜேபியில் இருக்காங்கன்னா அவங்கனாலேயே ஒரு லெவலுக்கு வர முடியலையே. அவங்க வந்து மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்தவர்கள். அவங்க குஷ்பு வந்து அரசியலில் நிறைய அனுபவம் இருக்குது. ஏன்னா கலைஞர் அவர்கள் இருக்கும்போதே கலைஞர் கூட திராவிட முன்னேற்றத்தில் ஒன்றா இருந்தாங்க, ஒன்றா ட்ராவல் பண்ணுவாங்க. அவருடைய பக்கத்தில் இருந்து பேச்சு திறமையை பார்த்தவர்கள். ஸோ அதுக்கப்புறம் இந்த காங்கிரஸில் இருந்தாங்க, இப்போ பிஜேபியில். ஸோ பெரிய லெவலில் குஷ்புனாலே வர முடியல. ஸோ அதற்கப்புறம் இந்த கட்சியில் வந்தாங்கன்னா தேசிய கட்சியில் வந்து எந்த நடிகைகளோ நடிகரோ போனாங்கன்னா பெரிய லெவலில் ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது. மாநில கட்சி இருக்குது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், டிவிகே, சீமான் அவர்கள், இந்த மாதிரி கட்சியில் தான் அவங்க போய் சேர்ந்தால் தான் ஓரளவு வெளியில் தெரியுது மாதிரி பேசாத மாதிரி வர முடியும். அப்படி பார்த்தோம்னா இப்போ டிஎம்கேலோ அண்ணா டிஎம்கேலோ த்ரிஷா போவாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா புதுசு எல்லாருமே அந்த இடத்துக்கு போய் ஒரு சீட்டு கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இப்போ விஜய் கட்சியில் போய் ஏன் சேருவாங்க அப்படின்னோம்னா அவர் நெருங்கிய நட்பு வட்டாரத்துக்குள்ளே இருக்கிறவர். இப்போ சமீபத்தில் கூட அவருடைய பர்த்டேக்கு விஷ் பண்ணாங்க, த பெஸ்டஸ்ட்டுன்னு ஒரு ட்வீட் போட்டாங்க. அப்போது ஒரு நெருங்கிய நட்பு இருக்குது அப்படிங்கும் போது அந்த நட்பு வந்து பேசப்படும். இப்போ விஜய் ஒரு சீட்டில் உட்காந்துருக்காங்கன்னா எதிர் சீட்டில் த்ரிஷா உட்கார வைப்பார்.
மற்ற கட்சியில் உட்கார வைப்பாங்கன்னு உட்கார வைக்க மாட்டாங்க. 10 பேரில் ஒரு ஆளை உட்கார வைப்பாங்க. அப்போ இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதனால் அரசியலுக்கு த்ரிஷா வந்தாங்கன்னா கண்டிப்பாக டிவிகேக்கு தான் வருவாங்க. விஜயோட வலதுகரமாக தான் இருப்பாங்க. அவங்க ஒரு போஸ்ட்டு கண்டிப்பாக விஜய் கொடுப்பாரு. பட் இது ப்ளஸ்ஸாக இருக்குமா மைனஸாக இருக்குமாங்கிறத வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும்.
ஆனா த்ரிஷா மேமோட ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம் ஆகுறது தான். டிவிகேல சேர்ந்தா விஜய் அவர்கள் இருப்பார்ல, அவங்க எப்படி ஆக முடியும் அது
<laughs> ஏங்க சிஎம் என்ன போஸ்ட்டு, ரயில்வேல போகிற பெருத்தா சீட்டா அது சிஎம் சீட்டுங்கிறது?
அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்கல்ல சார். அப்போ ஸ்டார்டிங்ல இருந்து சினிமா துறைக்கு வரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதே கனவோட அவங்க அம்மாவும் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்கல்ல. இப்போ அதை வச்சு அவங்க எப்படி வருவாங்க டிவிக்கு?
ஸோ நீங்கள் கூட சொல்லலாம், எனக்கு அது எனக்கு தமிழகத்தில் சிஎம்மான்னு நீங்கள் கூட சொல்லலாம், ஆசைப்படலாம். பட் அது வந்து என்னங்க பேசுகிறதுக்கு வந்து எப்படின்னு தெரியாது நமக்கு அதை. பட் என்னென்னா அவர்கள் அந்த அந்த கனவோடு இருக்காங்க அப்படின்னா அது வந்து சரி, அந்த கனவுகள் இருக்கட்டும். பட் எல்லாருக்குமே ஒரு ஆசை கனவுகள் இருக்கும். ஓகே வரட்டும், வந்தால் சந்தோஷம் தான். ஆனால் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா எது சாதாரண விஷயமா? எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய அந்த அரவணைப்பில் இருக்கிற கட்சி என்ன வந்து டிஎம்கே அண்ணா டிஎம்கே மாறி மாறி 2 பேர் தான் வருவாங்களே தவிர புதுசாக ஒருத்தர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? 67 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி பண்ணாங்க. காமராஜரோட ஆட்சி அமைக்க போனாங்க. ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருந்த காமராஜருடைய காசு வந்து மிஞ்சி போனால் 2 ரூபா 50 காசு 12 ரூபாய் தான் இருந்ததாக ஒரு தகவல். கடைசியாக அவருடைய பாக்கெட் மணி, பேங்க் பேலன்ஸே கிடையாது. ஸோ இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர் எப்படி இருக்காங்க? அதில் சிஎம் சீட்டுங்கிறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதெல்லாம் வந்து அந்த சீட்டை வந்து போற்றப்படணும், மதிக்கப்படணும். அப்படியே ஒரு சீட் அது. அதற்கு வந்து இப்போ புதுசாக விஜய் அவர்கள் ஆசைப்பட்டு தான் வந்திருக்கார். பட் அவரே கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரசிகர்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு கேங்காக இருக்கார். பட் அவர்னாலேயே வர முடியுமானா நிறைய பேர் வர முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. 2026 வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ 1 கோடி இந்த ரசிகர்களை வச்சுட்டு இருக்கிறனாலே வர முடியாதுன்னா திரிஷாக்கு எத்தனை பேர் இருப்பாங்க? மிஞ்சி லட்சக்கணக்கில் தான் இருப்பாங்க. அவங்க எப்படி சிஎம் ஒரு கனவு காங்கலாம்? அதெல்லாம் நான் வந்து நடக்கவே நடக்காத ஒரு விஷயம். பட் என்ன ஒரு கட்சியில் ஆசை இருக்குது, அரசியலில் பணியாற்றும், மக்கள் தொண்டனும் செய்யணும்னா ஸோ விஜய் கட்சியில் போய் சேர்ந்து அவங்க ட்ராவல் பண்ணாதான்.
இப்போ இயந்திர யானையெல்லாம் கோயிலுக்கு வழங்கியிருக்காங்க. ஒருவேளை ஜெயலலிதா அம்மா ஒரு ரோல் மாடலா எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தா அதிமுக சைட்ல வர வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்லை, ஜெயலலிதா அவர்கள் வந்து குருவாயூருக்கு ஒரு நிஜ யானை, குட்டி யானை கொடுத்தாங்க. ரொம்ப நாள் அது இருந்து அந்த கோயிலுக்கு செலுத்த வேண்டிய ஒரு ஒரு சில ஜோசியம்லாம் சொல்லுவாங்க. இது இந்த கோயிலுக்கு நீங்கள் இது பண்ணால் நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும்னா அவங்க அம்மையாருக்கும் அப்படி தான் சொல்லப்பட்ட விஷயம். குருவாயூருக்கு கொடுத்தாங்க. திரிஷா அவர்களுக்கும் இப்போ அப்படி தான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த இதுக்கு நீங்கள் யானை கொடுத்தா நல்லாயிருக்கும்னு. இப்போ வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அது கொடுத்தா தவறுதலாக போகும். அது கொடுக்கணும் சட்டமும் ஒன்று கூட இருக்குது. அதனால் அவங்க வந்து ஒரு இயந்திர யானை, ரோபோட்டிக் எலிஃபண்ட்டை ஒன்று கொடுத்துருக்காங்க.
அது இங்கே கோயிலில் இப்போ இருக்குது. ஸோ இவர்களுக்கு கொடுத்தா ஏதாவது அந்த பரிகாரம் நடக்குங்கிற ஒரு விஷயந்தான், அதற்காக தான் கொடுத்துருக்காங்க. பட் இவங்க இதுக்காக கொடுத்தா தான் அரசியலுக்கு வந்துடுவாங்க, சிஎம் வருவாங்க, அதெல்லாம் கனவே காங்க முடியாது. விஜயோடைய கனவே பெரிய கனவாக இருக்குது, அதுவே நடக்குமான்னு மிகப்பெரிய கேள்விக்குறின்னு எல்லா பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது அது.
இன்னொன்னு, கல்யாணம் பண்ணாததுக்கு காரணமும் இதுதான்னு சொல்றாங்க. அது உண்மை.
எதுன்னு
அவங்க இவ்வளவு வருஷமா கல்யாணம் பண்ணாம இருக்கிறதுக்கான காரணமும் அரசியல்ல வரணுன்றதுக்காக தான்.
இது கல்யாணம்
அதுவும் ஜெயலலிதா அம்மா ஒரு ரோல் மாடலா தான் எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, ஜெயலலிதாமா ரோல் மாடலாக எடுத்துக்கிறது நல்ல விஷயம், தப்பு இல்லை. ஒரு அயன் லேடி, பவர்ஃபுல் லேடி, இந்தியாவே வந்து மிரண்டுச்சு அவங்கள பார்த்து. பிரதமராகிறதுக்கான எல்லா தகுதியும் கூட இருந்தது. 3 பேர் காம்படிஷன் தான் பேசப்பட்டுச்சு. மாயாவதி, மம்தா பானர்ஜி, ஜெயலலிதா அவர்கள் 3 பேர் தான் இந்தியாவோட பிரதமராக வர்றதுன்னு சொல்லி பேசப்பட்ட ஒரு விஷயம். அதில் நிறைய வாய்ப்புகள் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அவங்க அதில் வந்து அவள் பெருசாக விரும்பலை, நம்ம தமிழகத்தில் இருந்தால் போதும் அப்படின்னு டெல்லியே வந்து இங்கேருந்து ஆட்டம் கண்டவர். அப்படி ஒரு ஒரு பவர்ஃபுல் லேடி அவங்க. பட் அவங்கள மாதிரி வரணும் செய்யணும்னு நினைக்கிறது ஒன்றும் தவறே கிடையாது, நல்ல விஷயந்தான். பட் அவங்க மாதிரி வர முடியுமானா கண்டிப்பாக வர முடியாது. அது அவங்க வேறு, இவங்க வேறு. பட் இவருடைய ஆசை, கனவுகள் அவ்வளோதான். பட் இவங்க போய் இன்கேஸ் ஒரு டிவிகேல விஜய் கட்சியில் சேர்ந்தால் அவங்க இருக்கிற ஒரு 10 போஸ்ட்டில் ஒரு போஸ்ட்டு தான் கொடுப்பார். உடனே விஜயோடைய கனவு பரவாயில்லம்மா கட்சியில் சேர்ந்து நீ வந்து சிஎம் ஆகணுமான்னு சொல்லுவார். அவர் சொல்ல மாட்டார். இன்னைக்கு இருக்கிற பேச்சுவார்த்தையில் போகும்போது, மிகப்பெரிய கட்சியோட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போதே 2.5 வருஷம் நீங்கள் சிஎம், 2.5 வருஷம் நான் சிஎம்னா அந்த டேர்ம்ஸுக்கு வாங்கன்னா பேசலாம்னு பேசப்பட்டு இருக்காங்க. சரிங்களா? இன்னொன்று வந்து டெப்டி சிஎம் ஒன்று கொடுக்கலான்னா கூட டெப்டி சிஎம் கூட அவர் லைக் பண்ணல. ஈக்குவல் 5 வருஷம் பீரியட் இருக்கா, நம்ம வந்து கூட்டணி வைக்கிறோமா, ஃபஸ்ட்டு நீங்கள் 2.5 வருஷம், ரெண்டாயிரம் 2.5 வருஷம் அக்ரிமெண்ட் போடுவோமா, அந்த டேர்ம்ஸில் தான் போகிறாங்க. அவருடைய சீட் அதான் கனவு. அப்படிங்கும்போது திரிஷா போல இன்னும் பல நடிகர்கள் கூட வரலாம். வந்தாங்கன்னா 10 சீட்டில் ஒரு சீட்டாக உட்காரலாம், அவ்வளோதான்.
அவங்க பர்த்டேக்கு ட்விட்டு போட்டதே பெரிய வைரலா போயிட்டு பேசும் பொருள் ஆயிடுச்சு. இப்ப டிவிகேல சப்போஸ் அவங்க வந்துட்டாங்கன்னா அதை மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. வந்துட்டாங்களா சரி வரட்டும், அவ்வளோதான். அதாவது விஜய்க்கு அவங்களுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்குது, நெருங்கிய நட்பு இருக்குது, வந்துட்டாங்கன்னு பேசுவாங்க. வேற ஒரு பக்கம் என்ன பேசுவாங்க, அவங்களுக்கு உள்ள வேறு இதெல்லாம் நிறைய பேர் அரசியல் சம்மந்தமாக பேசுகிறவங்க அவங்களுடைய கண்ணோட்டம் வேறு மாதிரி இருக்கும், அது தவறுதலாக தான் பேசப்படும். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து இப்போ மனைவியும் கூட இல்லை, பசங்களும் கிடையாது, தனியாக இருக்கார். அப்பா அம்மாவும் விட்டுட்டு வந்துட்டார். இப்போ தனி ஒரு மனமாக ஒரு பெரிய பங்களால அவர் வாழ்ந்துட்டு இருக்கார்.
என்ன காரணம் சார் அவர்?
காரணம் அது அவரை தான் கேட்கணும். ஏன் நீங்கள் ஒய்ஃபை விட்டுட்டீங்க, பசங்களை விட்டுட்டீங்கன்னு அவர் தானே கேட்கணும். நான் அவர் குடும்ப பிரச்சனை இல்லையா, நம்ம பார்வைக்கே கிடையாது. அதுக்கு 1000 காரணம் இருக்கலாம். பட் ஒன்றா இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதைவே ட்ரோல் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபேமிலியில் ஒய்ஃப் இல்லை, பசங்க இல்லை, அப்பா அம்மா இல்லை, தனியாக இருக்கீங்க நீங்கள், அப்படி தமிழ்நாட்டை நீங்கள் வந்தீங்கன்னா பார்ப்பீங்கன்னு இப்படிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பட் பேசுவாங்க.
ஒருத்தருடைய கோபத்தை வர வைப்பாங்க எல்லா பேருமே. அதெல்லாம் அடக்கி பொறுமையாக இருந்து மக்களுடைய சேவை இந்த நாட்டுக்கு பண்ணும்போது அவர் அந்த ட்ராக்கில் தான் போகணும். அப்படி தான் போவார்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம் இந்த லெவலில் வருதுன்னு. த்ரிஷா அவர்கள் வந்து கல்யாணம் பண்ணாமல் இப்படி ஒரு ட்ராவல் பண்ணாங்க அப்படின்னா, பட் அவங்களுடைய விருப்பம். கல்யாணம் பண்ணாமல் இருக்குன்றது ஒருத்தருடைய விருப்பம். அதுக்குள்ளே நம்ம போய் தலையிடவும் முடியாது, நம்ம பேசவும் முடியாது. அவங்களுடைய சொந்த கருத்து. பட் பார்ப்போம் கல்யாணம் பண்ணுறாங்களா பண்ணலையா, இல்லை அரசியலில் வந்து நாட்டுக்காக சேவை செய்கிறாங்களா பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சார், இதை தொடர்ந்து மீனா மேமும் அரசியல்ல வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து த்ரிஷா மேம்க்கு போட்டியா வர போறாங்களா, இல்ல அவங்க தனி இதுல போக போறாங்க?
அதான் சொன்னேன் இல்லையா, யார் வேணாலும் வரலாம், நீங்கள் கூட வரலாம் அரசியலுக்கு. ஸோ த்ரிஷா வந்துட்டாங்க, இப்போ மீனா வர போகிறாங்க. மீனா வந்து பிஜேபியில் போய் சேர போகிறாங்கன்ற ஒரு லிங்க் வருது. அவங்க அந்த கான்ட்ராக்ட்ஸ் கொஞ்சம் ஹெவி ஆகிடுச்சு. பிஜேபியில் இருக்கிற மிகப்பெரிய லீடர்ஷிப்லாம் கான்ட்ராக்ட் கொஞ்சம் ஹெவி ஆகிடுச்சு அவங்களுக்கு. அதனால் அரசியலுக்கு வந்து மாநில கட்சி இல்லாமல், அதை மாநில கட்சின்னா இங்கே பிஜேபிக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதோ ஒரு போஸ்ட் வாங்கிட்டு பண்ணலான்னு நினைக்கிறாங்க. பட் இப்போ இருக்கிற பிஜேபி தலைவர்லாம் வந்து அதெல்லாம் வந்து லைக் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. பட் அவங்களோட ஆசை, அவங்களுக்கு வேண்டியப்பட்ட சில நெருங்கிய நட்பு வந்து மீனா அரசியலுக்கு வாங்க இழுக்கலான்னு பார்க்குறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்லாம் பேசப்பட்டு இருக்காங்க. பட் நான் சொல்கிறேன், அதெல்லாம் எதுவுமே நடக்காது. கட்சியில் போய் சும்மா 10ஓட 11 மீனா சேரலாம். அமைச்சர் கனவெல்லாம் வந்து நடக்கவே நடக்காத ஒரு விஷயம் மீனா அவர்களுக்கு. அவங்களுக்கு ஒரு ஆசை, இப்போ சும்மா தான் இருக்காங்க, ஃபிலிம்னு பெருசாக பண்ணலை, அரசியலுக்கு போகலான்னு பார்க்குறாங்க. போகட்டும், மக்களுக்கு சேவை செய்யட்டும், இவங்க நல்லா பண்ணுறாங்க, ஸோ அதை நாட்டுக்காக சேவை செய்கிறாங்க, மக்களுக்கு பண்ணியிருக்காங்கன்னு கண்டிப்பாக மக்களே உணர்ந்தால் கண்டிப்பாக நீங்கள் வேணால் அவங்களே தூக்கி வச்சு அழகு பார்ப்பாங்க. பார்க்கலாம் த்ரிஷா வந்து என்ன பண்ணுறாங்க, மீனா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பட் அதான் ஏற்கனவே சொன்னேன், குஷ்பு அவர்களே நிறையா விஷயங்கள் பண்ணி இப்போ அப்படியே சைலண்டாக இருக்காங்க. அப்புறம் விஜயதரணி அவர் அண்ணா டிஎம்கே இருந்து பிரிஞ்சு வந்து பிஜேபியில் சேர்ந்துருக்காங்க. இப்போ மீனாவுக்கு அந்தளவுக்கு பவர்ஃபுல் போஸ்ட்டு கொடுத்து மேலே தூக்கி வைப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கேள்விக்குறி. அது இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் நிறையா உருவாகும். அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, குஷ்பு அவர்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. நாங்கள் சீனியர், அரசியலே தெரியாமல் ஒருத்தவங்க வந்து நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கலாம் வரும். அது வந்து ஒருவேளை சேர்த்து பெரிய அளவில் தூக்கி விட்டாங்கன்னா பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மைனஸாக தான் அது அமையும். கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. இருந்தால் வந்து அடிப்படை உறுப்பினரில் மீனா சேரலாம், அவ்வளோதான்.
நடிகைகள்லாம் தொடர்ந்து வராங்கல்ல சார், இதுல அவங்க இதை ஈஸியா எடுத்துக்கிறதுக்கு தான் இதுக்கான காரணமா இருக்குமா? அரசியல்ன்றது சும்மா போலாம், இது இல்லைன்னா அதுன்ற மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்களா?
இல்லை, அதை தான் அரசியலை சாதாரணமாக நினச்சிட்டாங்க. அதை வேறு ஒன்றும் இல்லை. அது எவ்வளோ பெரிய சேவை, எவ்வளோ பெரிய பவர்ஃபுல் அரசியலுங்கிறது. இது நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் செய்யக்கூடியது. நம்மளுடைய சுதந்திரத்துக்கு எவ்வளோ பேர்களை உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இன்னமும் சேவை செய்யக்கூடிய மனசு உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் அவங்களோட இப்போ ஒரு அரசியலில் ஒரு ஃபேன்சி ஆகிடுச்சு. காமெடி நடிகர்லேருந்து ஒன்றும் தெரியாததுலேருந்து நான் இந்த கட்சியில் போய் அந்த கட்சியில் போய் சேர்றேன் அப்படின்னு சேர்ந்து பண்ணாங்க. பட் சேவை செய்கிறது நல்ல விஷயந்தான் அந்த மனசு உள்ளவங்களுக்கு. பட் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், பண்ணுவாங்களா அப்படிதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இவங்கெல்லாம் கேரவன் ஏசிலேயே இதுலேயுமே திரும்பியும் சொல்கிறேன், ஸ்டார் ஹோட்டலில் கேட்டீங்கன்னா வாழ்ந்தவர்கள், ஹைஜீனிக்காக வாழ்ந்தவர்கள் இறங்கி போவாங்களா?
நிறைய போகணும், ஸ்லம்முக்குள்ளே எல்லாம் போகணும், அந்த சேறு சேலம் இறங்கி நடக்கணும். அவங்க நான் வந்து அதாவது அந்த மக்கள் நம்ம மக்கள் மாதிரி தான், நாமளும் ஒன்று தான். அவங்கள அரவணைக்கணும், செய்யணும். அதெல்லாம் செய்வாங்களா? இருக்கிறதுக்கு வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னு தான் நான் சொல்வேன். நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். வந்தாங்கன்னா சந்தோஷம், சேவைலாம் ரொம்ப சந்தோஷம் தான்.